உலகநாயகன் கமல்ஹாசன் இயக்குனர் மணிரத்னம் கூட்டணியில் தற்போது உருவாக்கிட்டு வர படம் தக் லைஃப். நாயகன் படத்துக்கு பிறகு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கழிச்சு இந்த கூட்டணி மறுபடியும் தக் லைஃப் படம் மூலமாக இணைஞ்சிருக்காங்க. இதுவே இந்த படம் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தி இருக்குது. தற்போது தக் லைஃப் படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்குது. நினைச்சதை விட வேகமாக தக் லைஃப் படத்தோட படப்பிடிப்பு நடந்துட்டு வரதாகவும் இந்த படத்தோட ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் என்னையோட முடியுதுன்னு தகவல்கள் வெளியாகி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பற்றி வேற ஒரு தகவலும் வெளியாகி இருக்குது. அதாவது தக் லைஃப் திரைப்படத்தோட ஓடிடி உரிமை நூற்றம்பது கோடிக்கு விற்பனையாகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இது மூலமாக தமிழ் படங்களிலேயே ஓடிடி நிறுவனத்தால் அதிக தொகைக்கு வாங்கப்பட்ட படம்ன்ற சாதனையை தக் லைஃப் படைச்சிருக்குது. ரஜினி மற்றும் விஜய் படங்கள் தான் இதுவரைக்கும் அதிக விலைக்கு விற்பனை ஆயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ ரஜினி மற்றும் விஜய் சாதனையை கமல் தக் லைஃப் படம் மூலமாக முறியடிச்சிருக்கிறாரு. இது மிகப்பெரிய சாதனையாக கோலிவுட் வட்டாரத்தில் பார்க்கப்படுது. இந்நிலையில் இன்னையோட தக் லைஃப் திரைப்படத்தோட ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடைகிற நிலையில இந்த படம் அடுத்த வருஷம் ஏப்ரல் அல்லது மே மாதம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.